ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட்ல நமக்கு எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு பெரிய க்ளூ தான் நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து ஒரு மாமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக குணமான பிறகு அவங்க கூட போயிட்டு அவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் விஜயுமே இருக்காங்க. பட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த தருணத்துல இவங்களோட மாமா வந்து மேரிடா இருப்பாரா இல்ல சிங்கிளா இருப்பாரா அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தா, நம்மளை விட வந்து ஒரு ஸ்டெப் அதிகமா நம்ம எம்என் அண்ட் விகா ஃபேன்ஸ் தான் யோசிச்சிருந்தீங்க. எஸ், எனக்குமே பார்த்து ஒரு செகண்ட் ஆமா இருக்குமோ அப்படின்னு தோணிடுச்சு. அதாவது நம்மளுடைய மாமா மாமி இப்போ புதுசாக என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, மாமியோட என்ட்ரி Feb 20th மேலே நாங்கள். ஸோ இன்னைக்கு தான் 20th இல்லையா, நாளைக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி மாமா என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அதாவது ஹவுஸ் ஓனர் மாமா மாமி அவருக்கு தான் வந்து வெண்ணிலாவுடைய மாமாவா இருப்பாரோ அப்படின்னு வந்து சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கும் உடனே ஆமாம்ல, அப்படி இருக்கிறதுக்கும் ஹைலி சான்சஸ் இருக்கு. ஒருவேளை அவங்க மாமாவா இருந்து அவங்க கிட்ட பேசும்போது தான் காவேரியில அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணது தெரிஞ்சு ஏதாவது ஒரு பிளானை போட்டு விஜய் அவங்க ஸ்டே பண்ணுவாரோ அப்படின்னு ஒரு ஐடியா எனக்குமே தோணி இருக்கு. ஐடியா இல்லை, ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலர் வந்து எப்படிலாம் யோசிச்சிருந்தீங்கன்னா, ரீசெண்டாக கௌதமுடைய என்ட்ரி இருந்துச்சு இல்லையா, ஒரே எபிசோட்ல நம்ம எல்லாருடைய ஹார்ட்டையும் அப்படியே ஸ்டோல் பண்ணிட்டு போயிட்டாரு. ஒருவேளை அந்த மாமா அண்ட் மாமிக்கு ஒரு பையன் இருந்து அந்த பையன் தான் கௌதமா இருப்பாரோன்ற அளவுக்கு எல்லாரும் செம்ம ஸ்மார்ட்டா திங்க் பண்ணிருக்கீங்க. பட் ஈவன் நம்ம டீமே அப்படி வந்து யோசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் உங்களுடைய ஐடியாலாம் நல்லா தான் இருந்துச்சு. அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. பட் நீங்க சொன்னதுல பாதி, அதாவது அந்த மாமா வந்து வெண்ணிலாவுடைய மாமாவா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஃபீல் ஆகியிருக்கு. ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க போல. ஃபேன்ஸோடைய மைண்ட் வாய்ஸ் எல்லாம் அந்த பிடிஎஸ் ஒன்று பிரவீன் சார் ஷேர் பண்ணாரு, அது எப்போ தான் வரும், எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு இருக்கு. எஸ், ஈவன் எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு, கொஞ்சம் இழு இழுன்னு இருக்கிற மாதிரி. பட் அதெல்லாம் நம்ம அவ்வளோ அழகான சீன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா. எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு தான் இருக்குது. அண்ட் நாளைக்கு வந்து கதாநாயகன் ஷோவோடைய அந்த வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எப்படியும் குமரன் தான் வின்னராக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய அந்த ப்ரொஃபஷனலே வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் ரிலேட்டடாக ஆர் அதர்வைஸ் சினி ஃபீல்டு ரிலேட்டடாக போயிடுவார் போல். கங்கா மட்டும் டெய்லரிங் ஷாப் வச்சிருப்பாங்களா, இல்லை அவங்களும் வந்துட்டு ஃபுல் டைமாக அப்பளம் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேஸ் நாளைக்கு தெரிஞ்சிடும் வெண்ணிலாவுடைய மாமா தான் இந்த மாமாவா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல அவங்க மாமாவை பற்றி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மேபி அவரை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவர் மூலமாக அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறது தெரிய வந்து அதுக்கப்புறம் அவங்க ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரிடிக்ஷன்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களை, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.